TAMIL CINE TALK நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடன் பேசுவது உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற விமர்சனம் ரெட்ட தல அப்படிங்கிற ஒரு திரைப்படம். இந்த படத்தை பிடிஜி யூனிவர்சல் நிறுவனத்தின் சார்பாக பாபி பாலச்சந்திரன் தயாரிச்சிருக்காரு. இவர் அமெரிக்காக்காரர். அமெரிக்காவில் இப்போ மிகப்பெரிய நிறுவனத்தை நடத்திட்டு இருக்காரு. நிறைய திரைப்படங்களை வரிசை எடுத்துக்கிட்டு இருக்காங்க அந்த கம்பெனி. இந்த படத்தில் அருண் விஜய் நாயகனாக நடிக்கிறார். அது ஒரு இரட்டை வேடம். நாயகியா சித்தி இத்னானி நடிச்சிருக்காங்க. அப்புறம் இவங்களோட தானியா ரவிச்சந்திரன், ஹரிஷ் பெரடி, யோகேஷ் சுவாமி, பாலாஜி முருகதாஸ், ஜான் விஜய், யோக் ஜேபி, வின்சென்ட் அசோகன் அப்படின்னு ஒரு பெரிய பட்டாளமே நடிச்சிருக்காங்க. படத்துக்கு இசை சாம் சிஎஸ், டிஜோ டாமி ஒளிப்பதிவு செஞ்சிருக்காரு. ஆண்டனி எடிட்டிங் பண்ணியிருக்காரு. அன்பறிவு மற்றும் பிரபு மாஸ்டர் இணைந்து சண்டை காட்சிகளை வடிவமைச்சிருக்காங்க. இந்த படம் முழுக்க முழுக்க பாண்டிச்சேரியை மையமாக வச்சு தான் உருவாகியிருக்கு. சின்ன வயசுலேயே பெற்றோரை இழந்துடுறாரு காளி என்ற அருண் விஜய். அவர் இப்போ அடல்ட்ரி, அவர் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே சித்தி இத்னானி அவங்க கூட சின்ன பிள்ளையா இருக்காங்க. அந்த அப்போவே அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில நல்ல நட்பு இருக்குது. ஒன்றா தான் வளர்ந்துருக்காங்க. வளர்ந்து இப்போது சித்தி இத்னானி பாண்டிச்சேரியில் ஒரு ஹோட்டலில் வெயிட்டராக இருக்காங்க. ஒரு காளி வந்து தற்செயலாக இப்போதைக்கு சென்னையில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இருந்து இப்போ மறுபடியும் தன்னுடைய காதலியை பார்க்க சித்தியை பார்க்க பாண்டிச்சேரிக்கு வர்றாரு. அங்கே வந்து அவர்கிட்ட நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லும்போது சித்தி சொல்கிறாங்க, நீயே ஒரு அன்றாட காட்சி, நீ என்னைக்கு வேலைக்கு போனதை நாளைக்கு சாப்பாடு அப்படின்னு இருக்கு. அதனால் நான் மறுபடியும் கஷ்டப்பட விரும்பலை. சின்ன வயசில் நிறைய கஷ்டப்பட்டேன். அதனால் நான் கல்யாணம் பண்ண பெரிய பணக்காரனை பார்த்தா கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிட்டாங்க. அந்த சோகத்திலேயே வெளியில் வந்து சுற்றிக்கிட்டு இருந்த காளிக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் காத்துக்கிட்டு இருக்கு. ஒரு மிகப்பெரிய மாடல் காரில் அவர் மாதிரி இருக்கிற உபேந்திரா என்ற அருண் விஜய் இவர் சந்திக்கிறாங்க. இது எப்படி நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கட்டும் கேட்குறாரு. இப்போ அதை வேண்டாம், இப்போ அந்த அரசியை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஒரு வேலை சொல்கிறேன் செய்யுங்க அப்படிங்கிறார். அப்போது சித்தியை கூப்பிட்டு இவருக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. அப்போ சித்தி என்ன சொல்கிறா, இவன் பெரிய கோடீஸ்வரனாக இருக்கான் போல இருக்கு, அதனால் விவசாயமான கொலை பண்ணிட்டாருன்னா இவனை அனுப்பிட்டோம்னா அதுக்கடுத்து சொத்து இந்த நிறைய பணம் வச்சுருக்காங்க, அந்த பணத்தை நம்ம வாங்கிக்கலாமே எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய ஐடியா பாருங்க. ஒரு பொம்பளை சொல்லுது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி உபேந்திராவை இவங்க காலி பண்ணிடுறாங்க. இப்போது காளி வந்து உபேந்திரா மாதிரி மேக்கப் போட்டுறாரு. நான் தான் உபேந்திரா அப்படின்னு சொல்லி அவருடைய வீடு அவருடைய எல்லாத்துக்கும் சொல்லிடுறாரு. ஆனால் இப்போ ட்விஸ்ட் என்னன்னா, இந்த உபேந்திராவை கொலை பண்ணுறதுக்கு ஒரு 3 டீம் வருது. போலீஸே இறக்கியிருக்காங்க, இவர் என்கவுண்டராவது பண்ணிடலாம்னு சொல்லி. அப்போ இவர் யார் தான் அப்படின்னு பார்த்தா இப்போ தான் பரோலில் வந்திருக்கிறாராம். ஒரு கொலை குற்றவாளி பரோலில் வெளியே வந்திருக்காரு. இப்போ மறுபடியும் அவர் வந்து சேரலைன்னா டெய்லி உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் கையெழுத்து போடணும். அவர் இப்போ வரலைன்னா அவரை வந்து தேடி பிடிக்கிற மாதிரி பிடிச்சி சுட்டுக் கொள்ளலாம்னு போலீஸ் இப்போ ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இது இப்போ நடுவில் தான் இவருக்கே தெரியுது காளிக்கு, ஐயையோ தெரியாமல் மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி முழிக்கிறாரு. இதுக்கு மேலே இவர் இப்போ அந்த சிக்கல்ல இருந்து எப்படி தப்பிச்சாரா இல்லையா, சித்தியை கடைசியாக கல்யாணம் பண்ணாரா இல்லையா அப்படிங்கிறத இந்த படத்துடைய திரைக்கதை. சும்மா கமர்ஷியல் கமர் கட் மாதிரி தான் அதை கொடுத்துருக்காங்க. நடிப்பில் அருண் விஜய் எப்போவுமே அவருக்குன்ற ஒரு தனி திறமை இருக்குது, நடிப்பு நல்லா வருது. ஆனால் ஏதோ ஒரு திரைப்படம் அவர் கிளிக் ஆக மாட்டேங்குது அப்படின்ற ஒரு இதில் இருக்கார் அவர். இந்த படத்தில் இரண்டு வேடத்தையும் அழகாக பண்ணியிருக்காரு. உண்மை இரண்டு வேஷ கேரக்டர்லாம் ரொம்ப கஷ்டம். அதுலேயும் ரெண்டு பேரும் சேர்ந்து சண்டை போகிற மாதிரியெல்லாம் சீன் இருக்குது. அதுவே மிகப்பெரிய கொடுமை. அதெல்லாம் எவ்வளோ ஷூட் பண்ணாங்க தெரியல. உண்மை இயக்குனர் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. இவருடைய அருண் விஜய்கிட்டேருந்து அந்த நடிப்பை வரவழைச்சு அது கொடுத்துருக்கிற விதமே சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் சித்தி இத்னானி மிகப்பெரிய அழகி. ஆனாலும் இந்த படத்தில் அவருடைய அழகை காட்டவே இல்லை இயக்குனர், ஏன்னு தெரியல. அவர் ஒளிப்பதிவாளர் சேர்ந்து அப்படி ஏதோ ஒன்று பண்ணி படம் முழுக்க இருட்டிலே எடுக்கிறதுனால அந்த படமோட அழகு கூட முகம் கூட நம்மளுக்கு ரசிக்க முடியல, சரியாக வரல. ஏன்னா படம் மொத்தமே கிட்டத்தட்ட 80% காட்சிகள் இருட்டிலே எடுத்திருக்காங்க. இதனாலேயே இந்த படம் ஒரு நம்மகிட்ட ரொம்ப கொஞ்சம் தூரம் தள்ளி போயிடுச்சு. அது இயக்குநர்களும் ஒளிப்பதிவாளர்கள் இனிமேலாவது அதை மனசில் நினச்சி படம் எடுக்கணும். சும்மா சிங்கிள் ஸ்கிரீன் தியேட்டரை மட்டும் நினச்சி பாருங்கள். அங்கேயெல்லாம் ப்ரொஜெக்ஷன் ரொம்ப ரொம்ப லோவாக இருக்கும். மால் தியேட்டரில் மட்டும்தான் கொஞ்சம் ப்ரொஜெக்ஷன் நல்லா போட்டிருப்பாங்க. சிங்கிள் ஸ்க்ரீன் தியேட்டரில் இந்த இது கூட கிடைக்காது. அவருடைய அந்த ஒளியின் அமைப்பு அதுக்கு ரசிகருக்கு புரியலைன்னா தெரியலைன்னா அவன் என்னடா படம் அப்படின்னு தான் சொல்லுவான். அவருடைய ஒரு தடவை அவனுடைய அலுப்பு தட்டிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த படத்தை பற்றியே பேச மாட்டான். ஏன்னா அவர்கள் ரசிகர்கள் அப்படி தான் இருப்பாங்க. அதனால் இந்த அழகாக மாற்றி கொடுத்துருக்கலாம். ஆனால் ஏன் இந்த இருட்டிலேயே எடுத்தாருன்னு தெரியல. அதில் கடைசி காட்சியில் சித்தி இத்னானியை கட்டி தொங்க விட்டுட்டு பாவம் அவங்களையும் போட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்காங்க. சித்தி ரசிகர்கள் நிச்சயமாக இயக்குனரை திட்டி தீர்ப்பாங்கன்னு நினைக்கிறான். அப்புறம் படத்துக்கு பாடல் இசை அமைச்சது சாம் சிஎஸ். பின்னணி இசைக்கென்றே அவதாரம் எடுத்து வந்திருக்காரு அவர். இப்போ மலையாள படத்தில் கூட சாம் சிஎஸ்ஸை கூப்பிட்டு தான் பின்னணி இசை போட சொல்கிறாங்க. அவர் பாடல் இசை வேற ஆள், ஆனால் பின்னணி இசைக்கு சாம் சிஎஸ் தான் அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு தன்னுடைய திறமையும் இந்த படத்தில் அழகாக காட்டியிருக்காரு. அதே மாதிரி ஒளிப்பதிவும் முன்னாடியே சொன்ன மாதிரி கொஞ்சம் பகல் காட்சிகளை கொஞ்சம் அதிகமாக வச்சு அதுலேயும் கொஞ்சம் உங்க ரெண்டு பேரையும் ரசிக்கிற மாதிரி செஞ்சுருக்கலாம். ஆனால் இருட்டிலேயே பார்த்ததுனால நமக்கும் எல்லாமே இருட்டாக தான் தெரியுது. அதை படம் தொழில்நுட்பத்தில் இந்த படத்தோ கொஞ்சம் இந்த சர்க்கிள் இருந்தாலும் கடைசியாக கதை திரைக்கதை வசனமாக இந்த படத்தை கொஞ்சம் மேலே கொண்டு வந்திருக்காங்க. அதை நம்ம ஜீரணிக்க முடியாத சித்தியுடைய கேரக்டர் ஸ்கெட்ச் மட்டும்தான். ஒரு கொலசி அவங்களே தூண்டுறாங்களே அது ஒன்று தான் அவங்க சரி. மற்றபடி இந்த படம் ஒரு நீட்டாக ஒரு கமர்ஷியல் திரைப்படம். நிச்சயமாக பார்க்க அனைவரும் குடும்பத்தோடு பார்த்து ரசிக்கக்கூடிய அளவுக்கு தான் இதை எடுத்திருக்காங்க. அதனால் இந்த படம் நிச்சயமாக நீங்கள் ஒரு தடவை பார்க்கலாம், தேட்டரில் பாருங்கள். நன்றி, வணக்கம்.